எல்லோரும் பாருங்கள், பப்பிங்களுக்கு வந்து சாப்பாடு தயாராகிடுச்சு. பாருங்கள், சோறு வடித்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டையை நல்லா மிக்சியில் ஓட்டிடணும். கையில் பிசுக்கி விடலாம், கையில் தான் பிசுக்கி போடுவேன். அது என்னென்ன சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைங்களா முட்டை, அது வந்து பொறுக்கி சாப்பிட்டு சாதத்தை விட்டுரும். அதனால் ஒரு ஐடியா பண்ணேன். மிக்சியில் போட்டு முட்டையை ஓட்டிட்டேன். ஒரு பத்து முட்டையை ஓட்டிட்டு சாதத்தில் கலந்துட்டு சாதத்தை கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றி கிண்டி போட்டுட்டா குட்டிங்க வந்து பளிச்சுன்னு சாப்பிட்ருவாங்க. இது வந்து இங்கே இருக்க பன்னெண்டு பப்பீஸ்க்கு மட்டும்தான் இந்த சாப்பாடு. மற்றவங்க வெளியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பிஸ்கட்டு பண்ணு தாங்க. ஏன்னா சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போக முடியாது என்னால். செய்யலாம், ஆனால் எடுத்துகிட்டு போய் போடுறது கஷ்டம். இன்னும் ஒவ்வொரு வீதியாக போடணும், கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, கால் வலியோடு போக முடியாது. இந்த மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி ரேஷன் அரிசி வந்து தோசை சுட்டு மாவை ஆட்டிகிட்டு வந்து தோசை சுட்டு அதில் எக்கு கொஞ்சம் கலந்து போட்டால் தோசை பிச்சுட்டு பறக்கும். ஏதோ நம்மளால் முடிஞ்சது செஞ்சிட்ருக்கோம். ஒரு பத்து இருபது உயிருக்கு இங்கே வெளியில் ஒரு இருபது உயிர், மொத்தம் நாற்பது ஐம்பது உயிருக்கு வந்து கண்ணில் பட்டதெல்லாம் விட மாட்டேன் நான், போட்டுட்டு தான் வருவேன். ஏதோ என்னால் முடிஞ்சது செஞ்சிட்ருக்கேன்.